இந்த நாட்டினுடைய சுதந்திர தினத்தை நாடு முழுவதும் இந்திய நாடே கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலேயும் நாம் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடந்த இந்த போராட்டத்தில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய நாட்டு மக்கள் அயராது போராடி எண்ணற்ற தியாகங்களை செய்துதான் இந்த மகத்தான சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இது ஏதோ பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தானாக முன்வந்து கொடுத்த சுதந்திரம் அல்ல. எண்ணற்ற தியாகிகளுடைய உயிர்களை பலி கொடுத்து பல லட்சக்கணக்கான மக்கள் சிறை கொத்தடிகளிலே வாடி எண்ணற்ற உரிமைகளையெல்லாம் இழந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகளை தவிடுபொடியாக்கி நடத்திய மகத்தான போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். சுதந்திர போராட்டத்தில் அளப்பரிய தியாகத்தை செய்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதிலே பெருமைப்படுகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. 1997ஆம் ஆண்டு இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா அவர்கள் 50வது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற போது அவர் இந்த சுதந்திர தின உரையிலே சொன்னார், இந்த நாட்டு விடுதலை போராட்டத்திலே அளப்பரிய தியாகத்தை செய்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்று இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரே அன்றைக்கு சொல்ல வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட்டது. எனவே அப்படிப்பட்ட இந்த சுதந்திர போராட்டத்திற்காக இன்னுயிரை ஈந்த இந்த இயக்கம் பல முறை தடை செய்யப்பட்ட போது, பல பல தூக்கு தண்டனைகள் வழங்கப்பட்ட போதெல்லாம் அதை நெஞ்சிலே ஏற்றுக்கொண்டு போராடிய இந்த இயக்கம் சுதந்திர தினத்தை கொண்டாடுவது பெருமைப்படுகிறோம். ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறார்கள்? இந்த நாட்டினுடைய எவ்வளவு மோசமான நிலைமை என்று சொன்னால், இந்த நாடு சுதந்திர போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது அந்த சுதந்திர போராட்டத்திலே ஒரு இம்மி அளவு கூட ஈடுபடாமல் அந்த சுதந்திர போராட்டத்திலிருந்து முழுக்க முழுக்க ஒதுங்கி இருந்தவர்கள் மட்டுமல்ல, சுதந்திர போராட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற போது அன்றைக்கு கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, எங்களை விடுதலை செய்தால் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் அரசுக்கு சேவகம் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொன்ன அந்த ஆர்எஸ்எஸ் உடைய வாரிசுகள் இன்றைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடுவது, சுதந்திர தின கொடியை ஏற்றுகிற அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற போது நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய அப்படிப்பட்ட நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. எனவே அப்படிப்பட்டவர்கள் ஆட்சியிலே இந்த சுதந்திரம் எப்படி இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எங்கோ இருக்கிற ஒரு அமெரிக்க நாடு, அமெரிக்க ஏகாதிபத்தியம், அதனுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிற ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை பார்த்து மிரட்டுறார். 50% வரி போட்டு விட்டேன் என்று மிரட்டுகிறார். இந்தியாவுக்கு அபராதம் போடுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் மேலும் எனக்கு ஒத்துழைக்காவிட்டால் இன்னும் கூடுதலான வரி போடுவேன் என்று மிரட்டுகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுகிறது. 140 கோடி மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாடு, கூட்டு சேரா நாட்டுக்கெல்லாம் தலைமை தாங்கிய ஒரு நாடு, இந்தியாவிலே நான்காவது உலகத்திலே நான்காவது பொருளாதாரத்தில் இருந்த நாடு முன்னேறி மூன்றாவது இடத்தை அடைந்திருக்கிறோம் என்று பெருமை பேசுகிற மோடி எல்லாம் இருக்கிற அப்படிப்பட்ட நாடாக இருக்கிற இந்திய நாட்டை ஒரு அமெரிக்க ஜனாதிபதி கிள்ளுக்கீரையை போல இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை தவிடுபொடி ஆக்குகிற அப்படிப்பட்ட முயற்சியை மேற்கொள்ளுகிறார். ஆனால் இந்திய நாட்டு பிரதமரோ இந்திய நாட்டிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்களோ அமெரிக்க ஜனாதிபதியுடைய மிரட்டலுக்கு எதிர்கொள் கொடுப்பதற்கு திராணியற்றவர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். முதுகெலும்பு இல்லாமல் எப்படியாவது அமெரிக்காவோடு சமரசம் செய்து கொள்ள வேண்டும், யார் யாரை பிடித்தாலும் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற நிலையிலே தான் இன்றைக்கு ஆட்சியாளர் இருக்கிறார் என்று சொன்னால் எதிர்கால இந்தியாவுடைய எதிர்காலம் என்னவாகும் என்பதை நாம் மிகுந்த கவலையோடு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு கியூபா நாட்டினுடைய விழாவை 2 தினங்களுக்கு முன்னாலே நாம் கொண்டாடினோம். 60 ஆண்டுகளாக அமெரிக்காவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற ஒரு கியூபா நாட்டை பார்க்கிற போது சமீபத்திலே விடுதலை அடைந்திருக்கிற பிரேசில் நாடு, நீ 50% வரி போட்டால் உன்னுடைய நாட்டு பொருளுக்கு நான் அதை விட கூடுதலாக வரி போடுவேன் என்று அந்த நாடு மிரட்டுகிற போது, அமெரிக்காவை பார்த்து சீனா பதிலுக்கு மிரட்டுகிற போது, அப்படியெல்லாம் நாடுகள் உலகத்திலே இருக்கிற இந்த சூழ்நிலையில் அமெரிக்க மிரட்டலுக்கு அடிபணிந்து போகிற ஆட்சியாளராகத்தான் இன்றைக்கு மோடியும் அவருடைய தலைமையில இருக்கிற ஆட்சியும் இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே அமெரிக்காவுடைய இந்த அதிரடி நடவடிக்கை எதற்காக என்று சொன்னால், அவர்கள் சொல்லுகிற ஒப்பந்தத்திலே இந்தியா கையெழுத்து போட வேண்டும். அதாவது அவர்கள் சொல்லுகிற அந்த ஒப்பந்தத்திலே அவர்கள் நாட்டிலே உற்பத்தி பண்ணக்கூடிய வேளாண் பொருட்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பால் உற்பத்தி பொருட்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒப்பந்தத்திலே நீங்கள் கையெழுத்து போடுவதாக இருந்தால் நாங்கள் இந்த டாரிஃபை மறுபரிசீலனை செய்வோம் என்று அவர் மிரட்டுகிறார். இன்றைய வரையிலே அதை இழுத்து பிடித்துக் கொண்டிருக்கிற அரசாங்கம் நாளைக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்து போடுகிற ஆபத்து என்பது ஏற்படுகிறது. அது என்ன, அமெரிக்காவில் இருக்கிற வேளாண் பொருட்கள் வந்தால் என்ன ஆக போகிறது என்று சில பேர் கேட்கக்கூடும். அமெரிக்காவிலே இருக்கிற வேளாண் பொருட்கள் இந்தியாவுக்கு வந்தால், அங்கே இருக்கிற பால் உற்பத்தி பொருட்கள் இந்தியாவுக்கு தாராளமாக இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்டால் இந்தியாவிலே விவசாயமே மொத்தமாக அழிந்துவிடும். இந்திய விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்தியாவிலே வேளாண் உற்பத்திக்கே வழியில்லை என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும். எனவேதான் இன்றைக்கு அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு அமெரிக்கா மிரட்டுகிற அந்த காரியத்தை செய்கிறது. எனவே அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு அடிபணியாத ஒரு ஆட்சி, ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே வர வேண்டும் என்று சொன்னால், எப்படி வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நாம் போராடினோமோ அதே போன்று மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை இந்தியாவிலே நடத்த வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களை நம்பி அல்ல, இந்த ஒட்டுமொத்தமான 140 கோடி மக்களும் திரண்டு எழுவார்களேயானால் அமெரிக்கா நம்மை ஆட்டி படைப்பதற்கு பதிலாக அமெரிக்காவை நாம் ஆட்டி படைக்கிற அப்படிப்பட்ட சூழலை இன்றைக்கு உருவாக்க முடியும் என்பதை நாம் இந்த சுதந்திரத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாகத்தான் மோடி ஆட்சி இருப்பதை நாம் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமை தோழர் GR அவர்கள் வாக்குரிமையை பற்றி பேசினார்கள். இந்தியாவிலே மக்களுக்கு வேறு எதையுமே இந்த ஆட்சி கொடுக்காவிட்டாலும் ஒரு வாக்குரிமை என்கிற ஒன்றையாவது இந்த ஆட்சியாளர் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது அதற்கும் ஆப்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநிலத்திலே 65 லட்சம் பேர் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் எத்தனை கோடி பேருடைய வாக்குகளை பறிக்கப் போகிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்கிற போது மிகுந்த அச்சமாகத்தான் இருக்கிறது. எனவே நாடாளுமன்ற ஜனநாயகமே நாளைக்கு இருக்காது என்கிற கேள்வி இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பங்களாதேசத்தை கைது செய்கிறோம் என்கிற பெயரில் வங்காளத்திலே இருந்து வந்திருக்கிற முஸ்லீம்களை எல்லாம் கைது செய்து இன்றைக்கு பங்களாதேச எல்லைகளை கொண்டு போய் அங்கே பங்களாதேச நாட்டுக்குள்ளே கடத்துகிற அப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். வங்கதேசத்திலே இருக்கிற முஸ்லிம்கள் என்றைக்கோ ஒரு காலத்திலே வந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் கைது செய்வது என்கிற பெயரில் மேற்கு வங்காளத்திலே இருக்கிற முஸ்லிம்களை கூட கைது செய்து இன்றைக்கு வங்காளதேசத்தை கடத்துகிற அப்படிப்பட்ட காரியம் என்று சொன்னால் சிறுபான்மை மக்களை வேட்டையாடுவதுடைய ஒரு பகுதியாக இப்படிப்பட்ட வேட்டையும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற அந்த நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. எனவே இவைகளையெல்லாம் இன்றைக்கு எதிர்த்து இந்திய நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒன்றுபட்ட இயக்கங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. கடந்த 15-20 நாட்களாக நாடாளுமன்றம் நடைபெறவில்லை. நாடாளுமன்றத்திலே நாம் எழுப்புகிற எதிர்க்கட்சிகள் எழுப்புகிற கேள்விகளுக்கு அவராலே பதில் சொல்ல முடியவில்லை. இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை இங்கே விவாதிக்க முடியாது. ஏனென்றால் அது தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், அது நீதிமன்றத்திலே இருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லி தட்டி கழிக்கிறார்கள். எனவே நாடாளுமன்றத்தையே தங்களுடைய கைப்பாவையாக மாற்றுகிறார்கள். தேர்தல் ஆணையம் அது சின்ன பின்னமான ஆணையமாக போய்விட்டது. அதனுடைய சுயேட்சை தன்மை சிதைந்து விட்டது. அது பாஜகவுடைய கைப்பாவையாக இன்னைக்கு மாறிவிட்டது. தேர்தல் ஆணையத்தையே பாஜக தன்னுடைய கைப்பாவையாக மாற்றிவிட்டால் எதிர்கால நாடாளுமன்ற ஜனநாயகம் என்னவாகும் என்கிற கேள்வி என்பதுதான் இன்றைக்கு எழும்பியிருக்கிறது. எனவேதான் இந்த நாடு இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிற, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனம் வகுத்தளித்திருக்கிற மதசார்பின்மைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிற இந்த மோடி ஆட்சியை வீழ்த்துவது என்பதுதான் நம்முடைய பிரதானமான கடமை என்கிற அடிப்படையிலே தான் நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதிலே மகத்தான மக்கள் மதசார்பற்ற கட்சிகளை எல்லாம் இணைத்து அந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் மதசார்பற்ற சக்திகளோடு இணைந்து நாம் செயல்படுகிற அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலே பல்வேறு விதமான மோசமான நிலைமைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சாதிய சக்திகள் வீறு கொண்டு செயல்படுகிற ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. சித்தர் காலத்திலே துவங்கி சாதிகளை இல்லை என்று, சாதிகள் இல்லை, சாதிகளை ஒழிப்போம் என்று சொன்ன அப்படிப்பட்ட நிலை மாறி இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் சாதி. சமீபத்திலே ஒரு வலைதளத்திலே ஒரு போஸ்டரை பார்த்துவிட்டு சம்பந்தப்பட்ட அந்த தொல்லியல் துறை ஆய்வாளர் தொடர்பு கொண்டு கேட்டேன். அது என்னவென்று சொன்னால், கண்ணகியினுடைய பிறந்த தினத்தை செட்டியார்கள் மாநாடு என்று போட்டு கண்ணகியினுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார்கள். இதே கண்ணகிக்கும் செட்டியாருக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, அந்த விழாவிலே கலந்து கொள்ளுகிற ஒரு தொல்லியல் பேராசிரியர் சொல்லுகிறார், ஆமா, கண்ணகி வணிகர் குலத்திலே பிறந்தவர், ஆகவே அவர் செட்டியார் என்கிற காரணத்தினாலே அவரை செட்டியார் மாநாட்டிலே நடந்து கொண்டாடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். கண்ணகியவே செட்டியார் சாதியிலே சேர்த்து விட்ட பிறகு அவர் இன்னும் கூட சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சாதியும் ஏதாவது, எல்லா சாமியும் ஏதாவது ஒரு சாதியில சேர்த்தாங்க வச்சிருக்காங்கிற. நான் வேணா பட்டியல் கொடுக்குறேங்கிற. முருகனை கேட்டா அது ஒரு சாதி, சிவபெருமானை கேட்டால் அது ஒரு சாதி. இப்படி சாமிகளையே சாதியாக மாற்றிவிட்டு தேச தலைவர்களை எல்லாம் சாதியாக மாற்றி இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை இன்றைக்கு தமிழகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. வளருகிற இந்த சாதியம்தான் சாதிகளை கடந்து காதலித்து திருமணம் செய்கிற அந்த தம்பதிகளை வாழாமல் விரட்டி விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆணவ கொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு தடை சட்டம் வேண்டும் என்று நீண்ட நாட்களாக வற்புறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று வரையிலே தமிழக அரசு அதை நிறைவேற்றவில்லை. ஒரு பக்கம் அந்த சட்டம் வேண்டும் என்று கேட்கிற அதே நேரத்தில் சட்டத்தினாலே மட்டும் இந்த படுகொலையை தடுத்து நிறுத்திவிட முடியுமா என்று சொன்னால் அதுவும் ஒரு கேள்வி கொண்டுதான். ஒட்டுமொத்தத்திலே சாதிய அணி சேர்க்கை, சாதிய அமைப்புகளுக்கு மாற்றாக சாதிகளை கடந்த மக்கள் ஒற்றுமை என்கிற உணர்வை வலுப்படுத்துகிற போதுதான் இந்த ஆணவ படுகொலைகள், சாதிய இந்த முரண்பாடுகள், மோதல்கள் என்பது இல்லாத சூழ்நிலை என்பது ஏற்படும். எனவே இந்த சாதிய அணி சேர்க்கையின் விளைவாக இன்னைக்கு பட்டியலின மக்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. தமிழ்நாட்டில் இன்றைக்கு கூட நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தால் பல கோயில்கள் பூட்டப்பட்ட கோயில்கள் திறக்கப்படவே இல்லை. காரணம், அந்த கோயில்களுக்குள்ளே பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் வழிபட சென்றால் அவர்களுக்கு உரிமை இல்லை. ஆகவே அந்த வழக்கை போட்டு அந்த பூட்டை போட்டு பூட்டுகிற அப்படிப்பட்ட நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. தெய்வத்தை வழிபடுவதற்கு கூட அவர்களுக்கு உரிமை இல்லை என்கிற அந்த அளவுக்கு சாதிய தீண்டாமை கொடுமை என்பது தமிழ்நாட்டிலே கொடிகட்டி பறக்கிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. சமூக நீதியை பேசுகிற மாநிலம்தான் தமிழ்நாடு. ஒரு காலத்திலே பிராமண ஆதிக்கத்தை எதிர்த்து நாம் போராடியது என்னவோ உண்மைதான், அது ஒரு சமூக நீதிதான். ஆனால் பிராமண ஆதிக்கத்தை எதிர்ப்பது மட்டும்தான் சமூக நீதியா? உண்மையான சமூக நீதி என்று சொன்னால் ஆதிக்கம் செலுத்துகிற எந்த சாதியாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுவதுதான் உண்மையான சமூக நீதியாக இருக்கும். எனவே எல்லா சாதி மக்களும் சமத்துவமாக வாழ்கிற அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்குகிற அந்த மகத்தான கடமையையும் நாம் நிறைவேற்ற வேண்டி இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிற பல நடவடிக்கைகளை நாம் பார்க்கிற போது 2 தினங்களுக்கு முன்னாலே நம்முடைய சென்னையிலே இருக்கிற தூய்மை பணியாளர்கள், சமூகத்திலே மிக புனிதமான வேலையை செய்கிற அப்படிப்பட்ட பணியாளர்கள், அதாவது தன்னுடைய சொந்த மலத்தை தானே பார்க்கிற போது கூச்சப்படுகிற அப்படிப்பட்ட மனித சமூகத்தில் இந்த ஒட்டுமொத்தமான நகரத்தை தூய்மைப்படுத்துகிற அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பணியிலே ஈடுபடுகிற அந்த தூய்மை பணியாளர் இன்னைக்கு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். நள்ளிரவிலே ஏதோ சமூக விரோதிகளை கைது செய்வதை போல அல்லது ஏதோ பயங்கரவாதிகளை வேட்டையாடுவதை போல கைது செய்கிற அப்படிப்பட்ட அவசியம் என்ன ஏற்படுகிறது? நீதிமன்றத்தை பார்த்தால் அங்கே போராடுகிற அந்த ஊழியர்களை கார்பரேஷன் அலுவலகத்துக்கு முன்னாலே அவரை அப்புறப்படுத்துங்கள் என்று நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. நான் நீதிபதிகளை பார்த்து கேட்க விரும்புகிறேன், அந்த கார்பரேஷன்ல வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளிகள் அங்கே போராடாமல் எங்க போய் போராட முடியும்? வழக்கறிஞர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் போராடுவார்கள். நீதிபதிகளுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்திலே தான் போராட முடியும். கார்பரேஷன் ஊழியர்கள் போராடுவதற்கு மெரினா கடலுக்கா செல்ல முடியும்? ஏதோ அங்கே 13 நாட்களாக அமைதியாக நடக்கிறது, எந்த பிரச்சனையும் எந்த பாதிப்பும் இல்லை. அவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று ஒரு நீதிமன்றம் ஏன் உத்தரவு போடுகிறது? உண்மையிலேயே அந்த நீதிமன்றம் கவலையோடு இருக்கும் வேண்டுமானால் அவர்கள் ஏன் போராடுகிறார்கள்? அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வருவதற்கு அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அல்லவா நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஏதோ குப்பையை அள்ளி போடுகிற அந்த தொழிலாளிகளை குப்பை கூடையிலே அள்ளி போடுவதை போல அள்ளி போடுங்கள் என்று ஒரு நீதிமன்றம் உத்தரவிடுவது என்ன நியாயம் என்றே நமக்கு புரியவில்லை. உடனடியாக காவல்துறை அவர்களை அள்ளி போடுகிற அப்படிப்பட்ட நிலைமை. நேற்றைய தினம் தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு பல நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். நல்லது. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், அதையே 2 தினங்களுக்கு முன்னால் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அந்த தொழிலாளிகளோடு பேசி ஒரு சுமூக தீர்வையை ஏற்படுத்தியிருக்கலாம். அவர்களை அராஜகமான முறையிலே கைது செய்து மண்டபங்களை அடைத்து வைத்துவிட்டு அதுக்கு பிறகுதான் அதை அறிவிக்க வேண்டும் என்கிற அவசியம் என்ன இருக்கிறது? எனவே நம்மை பொறுத்த வரையில் மதசார்பற்ற சக்திகள் என்கிற அடிப்படையில நாமெல்லாம் இணைந்து போராட வேண்டிய ஒரு அரசியல் தேவை இருக்கிறது. அந்த பயணத்தை நாம் தொடருவோம். ஆனால் அதே நேரத்தில் இப்படிப்பட்ட மக்கள் விரோதமான நடவடிக்கைகளை ஒருபோது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை அங்கீகரிக்க முடியாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தூய்மை பணி துவங்கி சமூகத்தில் இருக்கிற எல்லாமே இன்றைக்கு தனியார் மயம் என்று போனால் ஒட்டுமொத்தமான நாடே தனியாருக்கு தாரை வார்க்கிற அப்படிப்பட்ட நிலைமைதான் ஏற்படும். எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்து விட்டால் நீங்கள் சொல்லுகிற சமூக நீதி கோட்பாடு அங்கே எங்கே வரப்போகிறது? சமூக நீதிக்கு அடிப்படையாக இருக்கிற இடஒதுக்கீடு அங்கே யார் அமலாக்க போகிறார்கள்? இந்த தூய்மை பணியாளர்களுக்கு கூட அந்த சமூக நீதி கிடைக்காது. எனவே அரசு மோடி பாஜகவை எதிர்த்த அந்த போராட்டத்திலே நாம் எந்த அளவுக்கு இந்த நாட்டை காக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, மதசார்பின்மையை காப்பாற்றுவதற்கு நாம் போராட வேண்டியிருக்கிறது. மத்திய அரசினுடைய மோசமான நடவடிக்கைகளை எதிர்த்து ஒன்றுபட்ட போராட்டத்திலே நாம் இணைந்து போராட வேண்டிய அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் தமிழக மக்களுடைய உழைப்பாளிகளுடைய தொழிலாளிகளுடைய உரிமையை தட்டி பறிக்கிற அந்த நடவடிக்கை, அனைத்து துறைகளையும் தனியார் மயத்தை ஊக்குவிக்கிற அப்படிப்பட்ட நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ளக்கூடாது என்பதையும் நாம் வலியுறுத்த வேண்டியது அவசியம் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி, பெற்ற சுதந்திரத்தை பாதுகாப்போம். இந்த சுதந்திரத்தை பாழ்படுத்துகிற எந்த நடவடிக்கை நாம் அனுமதிக்க மாட்டோம். மதசார்பின்மையை பாதுகாப்போம். போராடி பெற்றிருக்கிற அரசியல் சுதந்திரத்தை பாதிக்கக்கூடிய மோடி அரசனுடைய நடவடிக்கைகளை நாம் முறியடிப்போம் என்கிற முறையிலே நாம் உறுதியேற்று செயல்படுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.